உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். நாம் மீட்பின், அதாவது ரட்சிப்பின் திட்டம் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். மனிதன் பாவம் செய்தான். பாவம் செய்த மனிதனை பாவம் தேவனிடத்திலிருந்து மனிதனை பிரித்து விட்டது. இந்த மீறுதலுக்காக ஒரு பலி தேவைப்பட்டது. அந்த பலிக்காக ஏற்கனவே தேவனுக்கு ஒரு விரிவான திட்டம் இருந்தது. முதலாவது பூமிக்குரிய பிரமாணங்களை தேவன் தந்திருந்தார். பிறகு அதில் நிலைத்தில்லாதபடியினாலே ஆவிக்குரிய பிரமாணங்களை கொடுக்க தேவன் திட்டமிட்டார். பூமிக்குரிய பலி பாவங்களை நிவர்த்தி செய்யவில்லை. ஆவிக்குரிய பலி நிவர்த்தி செய்யும் என்ற ஒரு அழியாத ஒரு திட்டத்தை தேவன் ஏற்படுத்தினார். அது சபையின் மூலமாகவும், முதலாவது கிறிஸ்து மூலமாய், பிறகு சபையின் மூலமாய் அதை நிறைவேற்ற தேவன் திட்டம் வைத்திருந்தார். அதுக்கு முன்பாக தேவன் எல்லாவற்றையும் ரகசியமாக வைத்திருந்தார். சரி, இந்த திட்டத்தை இப்பொழுது பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்ப தேவன் திட்டமிட்டார். அதற்கு ஒரு பலி தேவைப்பட்டது. அது பழுதற்ற பலி. இப்ப பழுதற்ற பலி என்பது பிறப்பிலே அப்படி வருவதில்லை. பழுதற்ற பலியாக நடந்து கொள்ள வேண்டும். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பது.
குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
சரி, ஒரு குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியின் ஒரு விலையேற பெற்ற ரத்தம் தேவைப்படுகிறது. அது மீட்பதற்காக தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அதற்கு ஒப்பு கொடுத்தல் அவசியம் இருக்கிறது. தீத்து ரெண்டு பதினான்கு.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்.
சரி, அப்போ நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுக்க வேண்டிய ஒரு பலி. மனமுவந்து மனப்பூர்வமாக தேவனுடைய திட்டங்களை முழுமையாக செய்ய வேண்டிய ஒரு பலி தேவைப்பட்டது. அது வாசனையான பலி, உகந்த பலி, காணிக்கையான பலி, இப்படி தேவைப்படுகிறது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். யாரிடத்தில் ஒப்பு கொடுத்தார், எப்படிப்பட்டவராக ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம் பார்ப்போம்.
எபேசியர் ஐந்து ரெண்டு.
கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
சரி, அப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக பிதாவுக்கு தம்மை தேவனுக்கு ஒரு சுகந்த வாசனையான பலியாகவும் காணிக்கையான பலியாகவும் ஒப்பு கொடுத்து, இதை ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த அன்பை நாம் பின்பற்றும்படி பிதாவாகிய தேவன் கிறிஸ்து மூலமாய் நம்மை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். அப்ப தேவனுக்காக நம்மை சுத்திகரிக்கும்படி தம்மை பிதாவுக்கு ஒப்பு கொடுக்க ஒரு பலி வேணும் அப்படின்னா அந்த பலி வந்து மாம்சமும் ரத்தமும் உடையதா இருக்கணும். அப்பதான் ஒரு பழுதற்ற பலியாக அது வர முடியும். இப்ப மாம்சமும் ரத்தமும் இல்லாத ஒரு பலி ஒரு குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியான ஒரு பலியாக இருக்க முடியாது. அப்போ இந்த மாம்சத்தில் வரவேண்டியது முன்பாக நாம் அதிகமாக இயேசுவை மாம்சத்தில் வருவதற்கு முன்பாக இருந்த இயேசுவை நாம் கவனிக்க போறதில்லை. ஏன்னா மாம்சத்தில் வருவதற்கு முன்பாகவும் இயேசு இருக்கிறார். இந்த பூமியிலே பிறப்பதற்கு முன்பதாக இயேசு சிருஷ்டிப்பில் இருக்கிறார், இஸ்ரவேல் மக்களோடு நடந்தார், பிறகு மாம்சத்திலே வந்தார். நாம இந்த சிருஷ்டிப்பில் இருந்த இயேசுவையும் இஸ்ரவேல் மக்களோடு நடந்த இயேசுவையும் நாம் இப்ப கவனிக்க மாட்டோம். இப்ப மாம்சத்தில் பூமியில வந்தார் இல்லையா, அதை மட்டும் கவனிக்க வேண்டியிருக்குது. அப்போ நம்ம சுத்திகரிக்கும்படி பிதாவானவருக்கு இயேசுவானவர் தம்மை ஒப்பு கொடுக்க வேண்டுமானால் எதிலே வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாம்சமும் ரத்தமும். எந்த சுபாவத்தில் வளர வேண்டி இருக்குதுன்னு சொன்னால் பழுதற்ற பலி எல்லாவற்றிலும் பூர்ணமாயிருக்கணும். பிறகு எதை கொடுக்கணும்னா பழுதற்ற பலியாக இருந்து காணிக்கையாக அவர் கொடுக்கணும். சரி, இப்பொழுது அதை பார்ப்பதற்கு முன்னதாக நிழல் சம்பந்தமான மாம்சத்தின்படியான பிரமாணத்திலே தேவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பலியும் தேவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதர்களும் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் என்பதை முதலாவது பார்த்தா பிற்பாடு நமக்கு சிறப்பா புரியும். லேவியராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று. தேவனுக்கு பணி செய்யக்கூடிய மனிதர்கள் பூமிக்குரிய வாழ்க்கையிலே பூமிக்குரிய காரியத்திலே அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை முதலாவது வாசிப்போம்.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் சந்ததியாருக்குள்ளே அங்கவீனம் உள்ளவன் தலைமுறை தோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது. அங்கவீனமுள்ள ஒருவனும் அணுகலாகாது. குருடனானாலும் சப்பனானாலும் குறுகின அல்லது நீண்ட அவயவங்கள் உள்ளவனாலும் காலொடிந்தவனாலும் கையொடிந்தவனாலும் கூனனாலும் குள்ளனாலும் பூவிழந்த கண்ணனாலும் சொரியனாலும் அசுருள் அசுருள்ளவனாலும் விதை நசுங்கினவனாலும் அணுகலாகாது. ஆசாரியனாகிய ஆரோனின் சந்ததியாரில் அங்க அங்கவீனமுள்ள ஒருவனும் கர்த்தரின் தகன பலிகளை செலுத்த சேரலாகாது. அவன் அங்கவீனமுள்ளவனாகியால் அவன் தேவனுடைய அப்பத்தை செலுத்த சேரலாகாது.
சரி, மோசேயானவருக்கு பிதாவாகிய தேவன் எவ்விதமான சரீரமானாலும் பூமிக்குரிய காரியத்தில் ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. அப்ப ஆரோனோடு என்ன சொல்றாருன்னா, உன் சந்ததியாருக்குள்ளே தேவனுடைய அப்பத்தை செலுத்த வேண்டிய ஒருவன் எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும் என்றால், பதினெட்டாம் வசனத்திலே அங்கவீனம் உள்ள ஒருவனும் அணுகலாகாது. அது யாருன்னு கேட்டீங்கன்னா, குருடன், சப்பானி, குறுகின அல்லது நீண்ட அவயம் உள்ளவன், காலுடிந்தவன், கையொடிந்தவன், கூணன், குள்ளன், பூவிழுந்த கண்ணன், சொரியன், அசருள்ளவன், விதை நசுங்கினவன் அணுகலாகாது. அப்ப ஆரோனுடைய ஆசாரியனாகிய ஆரோனுடைய சந்ததியில் அங்கவீனம் உள்ள ஒருவனும் கர்த்தரின் தகன பலியை செலுத்த சேரக்கூடாது. இது பூமிக்குரிய சட்டம். இப்ப பூமிக்குரிய சட்டத்துல மனிதர்கள் கூட குறைவுள்ளவங்களா இருக்கக்கூடாது, தோற்றத்துல அந்த அப்பத்தை செலுத்த சேரக்கூடாது. இப்போ நம்ம என்ன பார்க்கிறோம்னா, தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடக்கூடிய ஆடு மாடுகள் எப்படி இருக்கக்கூடியதா இருக்க கடவுது. உபாகமம் பதினைந்து இருபத்தி ஒன்று. உபாகமம் பதினைந்து இருபத்தி ஒன்று.
அதற்கு முடம் குருடு முதலான யாதொரு பழுது இருந்தால் அதை உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட வேண்டாம்.
குருடு அல்லது முடமானது பழுது இருந்தா அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, பலியிட கர்த்தருக்கு கொண்டு வரக்கூடாது. பாருங்க, நம்ம பூமிக்குரிய சட்டங்களும் நிழல் சம்பந்தமான சட்டங்களையும் கிறிஸ்து வருவதற்கு முன்னாக ஒரு நிழலாட்டமான ஒரு சட்டங்களை தேவன் எவ்வாறு கவனித்து வந்தார் என்பதை பற்றி பார்க்கிறோம். லேவியராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு. சமாதான பலிகளையோ பொருத்தனையான பலிகளையோ செலுத்தக்கூடிய ஆடு மாடுகள் எப்படி இருக்கக்கூடிய எப்படி இருக்கணும், அது எப்படிப்பட்டதா இருக்கணும், இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும்.
ஒருவன் விசேஷித்த பொருந்த
பொருத்தனையாவது
உற்சாகமாவது கர்த்தருக்கு மாடுகளினாலும் ஆடுகளினாலும் சமாதான பலிகளை செலுத்த போனால் அது அங்கீகரிக்கும்படி ஒரு பழுதுமில்லாமல் உத்தமமாய் இருக்க வேண்டும். குருடு, நெரிசல், முடம், கழலை, சொறி, புண் முதலிய பழுதுள்ளவைகளை நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தலாம செலுத்தலாமலும் அவைகளாலும் கர்த்தருக்கு பலிபீடத்தின் மேல் தகன பலியினாலும் இருப்பீர்களாக. நீண்ட அல்லது குறுகின அவை அவயமுள்ள மாட்டையும் ஆட்டையும் நீ உற்சாக பலியாக இடலாம். பொருத்தனைக்காக அதை அங்கீகரிக்கப்பட மாட்டாது. விதை நசுங்கினதையும் நொறுங்கினதையும் காயம்பட்டதையும் விதை அறுக்கப்பட்டதையும் நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமலும் அவைகளை உங்கள் தேசத்திலே பலியிடாமலும் இருப்பீர்களாக.
சரி, ஆவிக்குரிய கருத்தை உணர்ந்து கொள்வதற்கு முன்னதாக தேவன் தம்முடைய அறியாமை உள்ள காலங்களில், மனிதர்கள் அறியாமையுள்ள காலங்களில் இந்த விதமான ஒரு பலிகளை செலுத்த வேண்டும், எந்த விதமான பலிகளை செலுத்தக்கூடாது, எந்த விதமான மனிதன் கர்த்தருடைய அந்த சமூகத்தில் நெருங்க வேண்டும், எந்த விதமான மனிதன் நெருங்கக்கூடாது என்பதற்காக ஒரு பூமிக்குரிய காட்சியை முதலாவது காட்டுகிறார். அது உத்தமமாய் இருக்க வேண்டும். இருபத்தோராம் வசனத்துல அதுக்கு அர்த்தமானது பழுது இல்லாமல் உத்தமமாய் இருக்க வேண்டும். பிறகு அது என்னன்னு சொல்றாரு இருபத்தி ரெண்டுல, குருடு, நெரிசல், முடம், கழலை மற்றும் புண், சொறி முதலிய பழுதுள்ளவைகள் நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமல் அவைகளினாலே கர்த்தருக்கு பலிபீடத்தில் தகன பலியிடாமலும் இருப்பீர்களாக. அது மாத்திரம் பத்திரம் இல்ல, நீண்ட அவயவம் குறுகின அவயவம், அதுல மாடோ ஆடோ நீ உற்சாக பலியாக இடலாம், பொருத்தனைக்காக அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது. விதை நசுங்கினது, நொறுங்கினது, காயம்பட்டது, விதை அறுக்கப்பட்டது, இதை கர்த்தருக்கு செலுத்தக்கூடாது. அவைகள் உங்கள் தேசத்தில் பலியிடாமலும் இருப்பீர்களாக. இப்ப நாம் இது வரைக்கும் பார்த்தது பூமிக்குரிய பலிகளை கர்த்தருக்கு செலுத்தும் போது எப்படிப்பட்டதா இருக்கக்கூடாது என்பதற்காக. இப்போ ஆவிக்குரிய பலியில பிதாவுக்கு செலுத்தப்பட வேண்டியது பிரியமானது எப்படி அப்படிங்கிற பலியும் நம்ம பார்க்கணும். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்குல இருந்து பதினேழு வரைக்கும் பிதாவுக்கு பிரியமான பலியாக செலுத்தப்பட யாருக்கு ஒப்பாக வர வேண்டிய அவசியம் இருந்தது?
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவன் பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கேதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையுள்ள பிரதான ஆசாரியருமாய் இருக்கும் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாயிரு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது.
சரி, அப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்டோம். பிதாவுக்கு பிரியமான பலியை செலுத்துவதற்கு யாருக்கு ஒப்பாக வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிள்ளைகள் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவங்களா இருக்க அவரும் அது போல வரணும். யாருக்கு உதவியா வரக்கூடாதுன்னா தூதருக்கு உதவியாக வரக்கூடாது. தூதர் எப்படி இருக்காங்கன்னா ஆவியா இருக்கிறாங்க. ஆபிரகாம் சந்ததி எப்படி இருக்காங்கன்னா மாம்சமும் ரத்தமா இருக்காங்க. இப்ப மாம்சமும் ரத்தமும் உடைய சந்ததியாக இயேசு பிள்ளைகளுக்கு பிதாவானவர் பிள்ளைகள் மாம்சமும் ரத்தமும் எப்படி பிள்ளைகள் இருக்காங்களோ அதே போல அவர் வரணும். அப்பதான் வந்து நமக்கு முன்மாதிரியாக பாடுபட்டு பழுதற்ற பலியாக இருக்க முடியும். அப்படி வரலைன்னா தூதருக்கு உதவியாக கை கொடுத்தாருன்னா அவர் பழுதற்ற பலி என்று நமக்கு முன்மாதிரியா இருக்க முடியாது. அப்ப இயேசுவானவர் தம்மைத்தாமே ஒப்பு கொடுக்க ரத்தமும் மாம்சமும் அவசியம் என்ன? இப்ப ரத்தம் ஏன் வேணும்? வெறும் ரத்தத்தை மட்டும் கொடுக்க முடியாதுங்க, மாம்சம் இருந்தாதான் ரத்தம் இருக்க முடியும். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், பதினெட்டு இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும்.
அந்தபடி முதலாம் உடன்படிக்கையும் இரத்தமில்லாமல் பிரதிஷ்டை பண்ணப்படவில்லை. எப்படியெனில் மோசே நியாயப்பிரமாணத்தின்படி சகல ஜனங்களுக்கும் எல்லா கட்டளைகளையும் சொன்ன பின்பு இளங்காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தத்தை தண்ணீரோடும் சிவப்பான ஆட்டு மயிரோடும் ஈசோப்போடு கூட எடுத்து புஸ்தகத்தின் மேலும் ஜனங்கள் எல்லார் மேலும் தெளித்து, தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கை இரத்தம் இதுவே என்று சொன்னான். இவ்விதமாக கூடாரத்தின் மேலும் ஆராதனைக்குரிய சகல பனிமூட்டி பனிமுட்டுகளின் மேலும் இரத்தத்தை தெளித்தான். நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சகுறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இரத்தத்தை சிந்துதலில் சிந்துதலில் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
சரி, போதும். அப்ப ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு வராது. ரத்தம் இல்லாம ஒரு பலி இல்லவே இல்லை. முதலாம் உடன்படிக்கையும் ரத்தம் இல்லாமல் பிரதிஷ்டை பண்ணப்படவில்லை. கடைசியில் சொல்றாரு இருபத்தி ரெண்டுல, நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாமே ரத்தத்தினால சுத்திகரிக்கப்படும். அந்த கொஞ்சம் என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா அனைத்து காரியங்களும் ரத்தத்தினாலதான் சுத்திகரிக்கப்படும். அப்ப ரத்தம் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. இப்ப பிதாவாகிய தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் பலி, பாவம் செய்யாமல் வாழும் வாழ்க்கை எதில் அனுமதிக்கப்படுகிறதுன்னு கேட்டீங்கன்னா ஆவியில் அல்ல, மாம்சத்தில். இப்ப மாம்சத்தில் வாழும்போதுதான் நம்ம பழுதற்றவங்களா இருக்கோமா பழுதா இருக்கோமான்னு தேவன் கண்டுபிடிக்க விரும்புறார். அப்ப இயேசுவானவருக்கு அதுக்கு தான் மாம்சம் தேவைப்பட்டது. அப்ப நித்திய ஆவியினாலே பழுதற்ற பலியாக மேற்கொள்ளணும். அப்போ ஆவியில் இல்ல, மாம்சம். அது நித்திய ஆவியில் பழுதற்ற பலியான செய்யணும் இருக்கணும். அதுக்கு மாம்சம் கண்டிப்பா வேணும். இப்படி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசா மனசாட்சியை செத்த கிரியைகளால் சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
அப்ப நித்திய ஆவியினாலே அது அவருக்குள்ள இருக்கிற உள்ளான மனிதனை பற்றி அது பேசணும். பழுதற்ற பலி அது மாம்சத்தில் வாழ்ந்த காலங்களில் பாவம் செய்யாமல் இருப்பதை பற்றி பேசணும். அப்ப ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம், அப்போ ரத்தம் இல்லாம ஒரு ஆவியான மனுஷனாக இயேசு இல்ல, ரத்தமும் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியிலர சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். சரி, இப்பொழுது நம்ம இதை குறித்து என்ன செய்யணும்னா ஆரம்பத்திலிருந்து பார்க்கணும். ஆரம்பம்னா உலகத்துல பிரவேசிக்கும் போது, உலக உலகத்துல பிரவேசிக்கும் போற நாள்ல இருந்து, ஞானஸ்நானத்துல இருந்து, ஊழியம் செய்யற நாள்ல இருந்து அவர் எப்படி பழுதற்ற பலியாக பிதாவுக்கு தன்னை ஒப்புவித்தார் என்பதை பார்க்கணும். உலகத்துல பிரவேசிக்கும் போது பிதாவானவர் அவருக்கு என்ன சொன்னார், இல்ல இயேசுதான் என்ன சொன்னார், அது நம்ம பார்க்கறது நல்லா இருக்கும். அது கொஞ்சம் படிப்போம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் நாலுல இருந்து ஒன்பது.
அல்லாமலும் காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளை இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாது. ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்த பண்ணினீர். சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல என்றீர். அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு செலுத்தப்பட்டு வருகிற பலிகளை குறித்து மேற்சொல்லியபடி பலியையும் காணிக்கையும் சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உமக்கு பிரியமானதல்ல என்று சொன்ன பின்பு, தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவது நிலை நிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போடுகிறார்.
நன்றி நன்றி நன்றி. அப்போ உலகத்தில் பிரவேசிக்கும் போது பிதாவானவர் அவருக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு, இயேசு என்ன அவருக்கு பதில் சொல்லியிருக்காரு. அப்ப பிதாவானவர் என்ன விரும்பினார் பார்த்தார்னு கேட்டீங்கன்னா, காளை வெள்ளாட்டுக்கடா இதனுடைய ரத்தம் என்ன செய்யல, பாவங்களை நிவர்த்தி செய்யல. அப்ப இந்த பலியும் காணிக்கையும் அவருக்கு விரும்பல. சரி, இந்த பலியும் காணிக்கையும் யார் ஏற்படுத்தினதுங்க? பிதா தான் ஏற்படுத்தினாரு. அதை ஏன் விரும்பல? அது அதை நிவர்த்தி செய்யவே இல்லையே. அப்ப எதுக்கு ஏற்படுத்தினாருங்க?
ஒரு நிழல், ஒரு ஒரு நிழலான ஒரு காரியத்திலே அவர் ஏற்படுத்தியிருக்கார். சரி, அப்ப சொல்லிட்டாரு ஆறாம் வசனத்துல, சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானது அல்ல என்றீர். சரி, அப்போ என்ன சொல்றாருன்னா, இயேசு அதை பார்க்கிறாரு. அப்ப தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொல்றார். புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்று சொன்னார். அப்ப புஸ்தக சுருளில் எழுதியிருக்கிறத எப்ப பார்த்தாரு? எப்ப பார்த்தாரு? புஸ்தக சுருளில் எழுதியிருக்கிறது என்று என்று சொன்னேன், உம்முடைய சித்தத்தை செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இப்ப வருகிறேன் சொல்வது முன்னாடி வந்த பிற்பாடா இல்ல வர்றதுக்கு முன்னாடியா? இதோ என்னை குறித்து எழுதியிருக்கிறது, இதோ வருகிறேன் என்பது வந்த பிற்பாடா வர்றதுக்கு முன்னாடியா? எப்படி அது எப்போ எதுல பொருந்தது? என்னை குறித்து எழுதியிருக்கிறது, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் அப்படின்றது வந்த பிற்பாடு பொருந்துமா? பொருந்தாது. வர்றதுக்கு முன்னாடி சொன்னாதான் பொருந்தும். இப்ப வர்றதுக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அதை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்ச பிற்பாடு அவர் வருகிறேன் என்று அவர் சொல்லியிருக்காரு என்று சொன்னேன் என்றார் என்று அந்த வார்த்தை இருக்கிறது. அப்ப தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்த முதலாவதை நீக்கப்படுகிறார். அப்ப இது இது தேவனுக்கு ஒரு காலம் வரைக்கும் இருந்தது. அப்போ முதலாவது இரண்டாவதை நிலைநிறுத்த முதலாவது நீக்கப்படுவதற்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா, அவருடைய சித்தம் செய்யணும். அதுக்கு என்ன வேணும்? ஒரு சரீரம் வேணும். அந்த சரீரத்தை யாரு ஆயத்தம் செய்யணும்? இவரே தனக்கு தானே ஆயத்தம் பண்ணிக்கிறவாரா? பாருங்க, பார்க்க போறது அதுதாங்க. இந்த திட்டத்துல இயேசு அவருக்கு அவரே சரீரத்தை ஆயத்தம் பண்ண முடியாது, அவருக்கு அவரே சரீரத்தை உண்டாக்கிற முடியாது, அவருக்கு அவரே வந்துடவும் முடியாது. அப்படியானா என்ன, எப்படிதான் நடக்க போகுது? அப்ப அந்த சரீரத்தை எப்படி ஆயத்தம் பண்ணாரு? அப்பொழுது ஒப்புவிக்கிறதுக்கு முன்பே என்ன நடந்தது? அப்போ சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்பது பத்து. சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்பது பத்து.
நீரே என்னை கர்ப்பத்தில் இருந்து எடுத்தவர், என் தாயின் முலைப்பாலையும் நான் உன்னகை உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீர். கர்ப்பத்தில் இருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாய் இருக்கிறீர்.
சரி, அவர் எவ்வளவு கருத்து இருக்கு பாருங்க. அந்த சரீரத்தை எப்படி ஆயத்தம் பண்ணார்னா, ஒரு கற்பத்திலிருந்து அவர் உண்டாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, பாலை சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கிறது, அதுல இருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, நம்பிக்கையா இருக்க பண்ண வேண்டியது அவசியம் இருக்கிறது, வெளிப்பட செய்ய வேண்டிய அவசியமா இருக்கு, அவர் சார்பா விழ வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப இருந்தது முதல் இவர் தேவனா ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது.
பாருங்க, அப்போ இந்த ஒப்பு கொடுத்தல் அப்படின்ற காரியமானது இது எப்படி நடக்கிறது என்பதை பாருங்க. நம்முடைய பாடம் முழுதும் இனிமே வரக்கூடிய நாட்கள்ல இயேசு எப்படி இந்த காரியத்தை செஞ்சிருக்கார், எந்த விஷயத்திலேயாவது அவரே ஏதாவது செஞ்சிருக்காரா, இல்ல பிதா எல்லா வேலையும் நடப்பித்துக் கொண்டிருக்கிறாரா என்பதுதான் பார்க்க போறோம். இனிமே நம்ம அடுத்த கர்த்தர் சித்தமானால் வர்ற வாரத்துல பிறந்த பிற்பாடு ஊழியத்தின் நாட்களில பேசுவதில், போதிப்பதில், அற்புத அடையாளம் செய்வதில் பிதாவுக்கு எப்படி ஒப்பு கொடுத்து பணியாற்றினார். அப்போ எப்படி அவர் பழுதற்ற பலியா இருப்பார், எப்படி ஒரு பூர்ணமாக்கப்பட்ட ஒரு பழுதற்ற பலியா ஒருவர் இருக்க முடியும், அப்படியான என்ன விதமா நடந்து கொண்டா அது இருக்க முடியும், அதை நான் பார்க்க போறோம். அப்போ ஒரு பழுதற்ற பலினா ஒரு நமக்காக தம்மைத்தாமே தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார் என்றால் எப்படி ஒப்பு கொடுத்தார்னா என்ன? அப்ப ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னா நான் ஏதாவது செய்ய முடியாதுங்க. அவர் இனிமே என்னை எல்லாவற்றையும் நடத்தி கொண்டே இருக்கணும். அப்ப சரீரத்தை இவரா ஆயத்தம் பண்ண முடியாது, இவரா கற்பத்துக்குள்ள போக முடியாது, இவரா உருவாக்கி கொள்ள முடியாது, இவரா பிறக்கவும் முடியாது, இவரா நம்பிக்கை வைக்கவும் முடியாது. நம்பிக்கை வைக்க அவருடைய உதவி இவருக்கு தேவைப்படுது. பாருங்க, எத்தனை காரியங்கள் இருக்கு பாருங்க. இத்தனை காரியத்திலும் எப்படி நடந்தது என்பதை கர்த்தர் சித்தமானால் நம் வருவாரத்திலே நாம் பார்ப்போம். இனிமேதான் நம்ம ஆரம்பிக்க போறோம் அந்த பாடத்தை. அப்ப எந்த அளவுக்கு அவரு அந்த பழுதற்ற பலியாவதற்காக, பூர்ணமாக்கப்பட்ட பலியாவதற்காக எந்த அளவிற்கு சின்சியாரிட்டியா வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அது நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது என்பதை நமக்கு சொல்லும். அந்த விதமான வார்த்தையை பார்ப்பது ஒரு மேன்மையான காரியமா இருக்கும். அது நாமளும் அந்த விதமான அன்புல நடக்கணும் என்பதை அது நமக்கு எவ்வளவு உற்சாகப்படுத்தும் என்பதை வரும் வாரத்துல பார்ப்போம். கர்த்தருடைய தயவு நமக்கு இருக்கட்டும். இந்த திட்டத்துல எப்படி ஒரு மீட்பை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து நம்ம பார்த்து வரோம். ஆரம்பத்திலிருந்து தேவனுடைய விரிவான திட்டத்திலிருந்து அந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் ஒரு எப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கார் என்பதையும், எவ்விதமா செஞ்சுட்டு வர்றார் என்பதையும், எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோட எவ்வளவு தூரமா செஞ்சிட்டு இருக்கார் என்பதையும், எதன் மூலமா ரட்சிப்பு கொடுக்கணும், எதன் மூலமா விடுதலை கொடுக்கணும், எதன் மூலமா பாவம் நிவர்த்தி ஆகணும், எப்படி பூர்ணமாகணும், எது நிவர்த்தியாக்கும், இது நித்திய நித்தியமா இருக்க வேண்டுமே, அப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் ஒரு திட்டமிட்டு ஒரு வரைமுறையோட செஞ்சுட்டு வர்றார். அப்ப தேவனுக்கு எவ்வளவு பெரிய தூரமான ஒரு திட்டம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன யோசனை வரும்? நாமும் இந்த மாதிரி உற்சாகமான ஒரு வேலைகளை செய்வதற்கு நமக்கு ஒரு திட்டமிட்ட வாழ்க்கை வேணும். தேவனானவர் அந்த திட்டமிடுறாரு, செயல்படுத்துறாரு, அதை மதிப்பீடு செஞ்சும் பார்க்கிறாரு. இது சரியா இருக்கா, இருக்குமா, இருக்காதா, இதெல்லாம் கூட பார்க்கிறாரு. பாருங்க, இந்த தேவன் தம்முடைய திட்டத்துல எதையும் திருத்தாலெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. முதல்ல ஒரு பிரமாணத்தை கொடுத்தாரு, அதை கொடுத்து பார்த்தாரு, திருத்திருக்காரா இல்லையா, இது வேண்டாம் அப்படின்னு மாத்திருக்காரு மாத்திருக்காரு பாருங்க. அப்படியானால் தேவன் சில காரியங்கள் வரைக்கும் செஞ்சு பார்க்கிறார். இது நடைமுறை சாத்தியமா, இது சாத்தியப்படுதா, அவருக்கு தெரியாதா? தெரியாதுன்னு நாம எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. இதெல்லாம் காரியங்களும் நமக்கு தான். ஓய்வு நாள் என்பது தேவனுக்கா மனிதனுக்கா?
இல்ல எதுல இருந்து என்ன கற்றுக் கொடுக்கிறாரு? தேவாலயம் என்பது மனிதனுக்கா தேவனுக்கா? இல்ல சட்டங்கள் என்பது மனிதனுக்கா தேவனுக்கா? என்ன சொன்னா என்ன புரியும்? பாருங்க, இதெல்லாம் தேவன் எந்த எந்த விதமான ஒரு வேலையை செஞ்சுட்டு வர்றாரு. உலகம் என்பது தேவனுக்கா நமக்கா? நமக்குன்னாலும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? முடிவான நோக்கம் அத்தனையும் தேவனுக்கு தான். பாருங்க, எந்த ஒரு செயல் எடுத்துக்கிட்டாலும் முடிவான ஒரு நோக்கம் இருக்கிறது. அதில் தேவன் ஒரு திட்டத்தை அங்கிருந்து செய்ய விரும்புகிறார். நமக்கு உணவளித்தாலும் சரி, வானத்திலிருந்து மழையை கொடுத்தாலும் சரி, செழிப்புள்ள காலங்களை தந்தாலும் சரி, புயல் கொடுத்தாலும் சரி, சூரியனை கொடுத்தாலும் சரி, சந்திரனை கொடுத்தாலும் சரி, தேவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கா இல்லையா? முடிவான நோக்கம் இருக்கா இல்ல சும்மா கொடுத்திருக்காரா? முடிவான நோக்கம் தேவனை பற்றியது. அதிலிருந்து நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்பதுதான். பாருங்க, பூமியை உண்டாக்குனால குடியிருப்பதற்காக நமக்கு செஞ்சிருக்காரு. அதுல இருந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வைத்திருக்காரு. மனிதன் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று வச்சிருக்காரு. அப்ப முடிவான நோக்கம் தேவனை சார்ந்ததா இருக்கும். அப்ப தேவன் இவ்விதமான காரியங்களை குறித்து எதுவும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. தேவன் நம்முடைய திட்டங்களை செய்து பார்க்கிறார். மனிதன் நிற்கவில்லை என்ற பொழுது அதை மாற்றுகிறார். நிலை நிற்கவில்லையே, நானும் அவர்களை புறக்கணித்தேன். அப்படி நிலை நிற்கவில்லை என்று அவருக்கு தெரியாதா? தெரியுமே, ஏன் தெரியாது? பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அதை செய்து பார்க்கிறார். மனிதன் எப்படி செய்கிறான், எந்த விதமாய் செய்ய வேண்டும், பிறகு ஒரு காலங்களை அதை மாற்றுகிறார். அப்ப இப்ப விதமாய் தேவனுடைய திட்டங்கள் எவ்வளவு பெரிதா இருக்கு என்பதை பாருங்கள். நம்ம எல்லா முறையும் எல்லா நேரத்திலையும் ஒரே நேரத்தில் சிறப்பா செஞ்சிட முடியாதுங்க. நம்ம செஞ்சு பார்ப்போம், பிறகு மாற்றுவோம். பாருங்க, தேவன் மாற்றினார் என்றால் நாம ஏன் மாற்றக்கூடாது? அப்ப சில காரியங்களை முதலாவதே நம்ம எல்லாத்தையும் சிறப்பா செய்ய முடியாது. ஆனா தேவன் சிறப்பா செய்ய முடியும். அவருக்கு தெரிந்து சில வேலைகளை, சில காரியங்களை மனிதன் புரிந்து கொள்வதற்காக சில வேலைகளை செய்கிறார். நம் வரும் நாட்களில் இயேசுவானவர் இந்த பூமியிலே வந்த காலங்கள் தொடங்கி எப்படி ஒரு பழுதற்ற பலியாக வந்தார், பழுதற்ற பலியாக நடந்து கொண்டார், பழுதற்ற பலியாக அவர் ஆனார் என்பதை குறித்து நாம் வருவாரத்தில் செய்வோம், பார்ப்போம். அது மேன்மையா இருக்கும். கர்த்தருடைய இரக்கம் அனைவரோடு கூட இருப்பதாக.